கணவன் மனைவி சண்டை ஒரு நகைச்சுவை கதை. கோவிலம்பாளையம் என்னும் கிராமத்தில் குப்புசாமி என்பவன் வாழ்ந்து வந்தான். அவனிடம் சில ஆடுகள் இருந்தன. அவ்வாடுகளை அன்றாடம் வெளியில் ஓட்டிக்கொண்டு சென்று மேய்ந்து வருவதுதான் அவனுடைய வேலை. குப்புசாமிக்கு அந்த வேலை மிகவும் கடினமான வேலையாக தோன்றியது. ஒரு தொல்லையான வேலையாகவும் தெரிந்தது. இது என்ன பெரிய தொல்லை! நாள் தவறாமல் வெயிலிலும் மழையிலும் இவ்வாடுகளை ஓட்டிக்கொண்டு சென்று அலைந்து திரிந்து மேய்க்க வேண்டியிருக்கிறதே. காட்டிலும் மேட்டிலும் மலையிலும் புதரிலும் முள்ளிலும் ஆடுகளோடு அலைய வேண்டியிருக்கின்றதே. கால் கடுக்க நடக்க வேண்டியிருக்கின்றதே. இப்பொல்லாத ஆடுகள் விளைநிலங்களிலோ தோட்டப்பயிரிலோ சென்று மேய்ந்து விடாமல் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியிருக்கிறதே. விளைச்சலிலோ பயிரிலோ ஆடுகள் சென்று மேய்ந்து விட்டால் சண்டை போட்டு நம்மை அடிக்க வருகின்றார்களே. ஆடு மேய்ப்பது கடினமான வேலையாகவும் தொல்லையான வேலையாகவும் உள்ளதே என்று குப்புசாமி அடிக்கடி நினைத்து வருந்தி கொண்டிருந்தான். அவ்வாறிருந்த குப்புசாமி ஒரு நாள் இரவு இந்த ஆடு மேய்க்கும் தொல்லையிலிருந்து தப்புவது எப்படி என்று சிந்தித்தான். நீண்ட நேரம் சிந்தித்தான். கடைசியில் அவனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. அந்த ஊரில் வீராயி என்னும் பெண் அவனைப் போலவே அன்றாடம் காட்டிலும் மேட்டிலும் தன் ஆடுகளை மேய்த்து வந்து கொண்டிருந்தாள். குப்புசாமியின் நினைவில் வீராயி வந்தாள். அந்த வீராயியை மனம் புரிந்து கொண்டால் ஆடு மேய்க்கும் தொல்லையிலிருந்து நாம் விடுதலை பெறலாம். தன் ஆடுகளோடு நம் ஆடுகளையும் சேர்த்து மேய்த்து கொண்டு வருவாள். நாம் தொல்லையின்றி இருக்கலாம் என்று யோசித்தான். வீராயியை மனம் புரிந்து கொள்வது என்று தீர்மானித்தான். அவ்வாறு தீர்மானித்த குப்புசாமி மறுநாள் அப்பெண்ணின் தாய் தந்தையரிடம் சென்று தன் விருப்பத்தை தெரிவித்தான். அவர்கள், இதில் எங்கள் விருப்பம் முக்கியமன்று, எங்கள் பெண்ணின் விருப்பம்தான் முக்கியம். ஆகையால் எங்கள் பெண் இதற்கு சம்மதிக்கிறாளா என்று கேட்டு தெரிந்து கொண்டு பிறகு உனக்கு எங்கள் கருத்தை கூறுகின்றோம். நீ நாளைக்கு வா என்று சொல்லி அனுப்பி வைத்தார்கள். குப்புசாமி சென்றதன் பிறகு பெற்றோர் இருவரும் தங்கள் பெண் வீராயியிடம் குப்புசாமி மனம் புரிந்து கொள்ள விரும்புவதை தெரிவித்து சம்மதம் கேட்டனர். வீராயி வீட்டு வேலைகளை செய்து கொண்டும் ஆடுகளை மேய்த்து கொண்டும் அல்லற்பட்ட வண்ணம் இருந்தாள். இக்கொடுமையிலிருந்து எப்போதுதான் விடுதலை கிடைக்குமோ என்று எண்ணி ஏங்கிக் கொண்டிருந்தாள். அந்நிலையில் இருந்த வீராயி தன் பெற்றோர் கூறியதை கேட்டதும் மகிழ்ச்சி கொண்டாள். மனம் புரிந்து கொண்டால் இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற துன்பத்திலிருந்தும் வேலை பளுவிலிருந்தும் விடுதலை கிடைக்கும். குப்புசாமியை மனம் புரிந்து கொண்டால் என் ஆடுகளையும் அவருடைய ஆடுகளோடு சேர்ந்து மேய்த்து கொண்டு வருவார். நான் வீட்டு வேலைகளை மட்டும் செய்து கொண்டு நிம்மதியாக இருக்கலாம் என்று எண்ணினாள். குப்புசாமியை மனம் புரிந்து கொள்ள சம்மதம் தெரிவித்தாள். அதை கேட்ட அவளுடைய பெற்றோர் உள்ளம் மகிழ்ந்து திருமணத்திற்கு ஏற்பாடு செய்தனர். குப்புசாமிக்கும் வீராயிக்கும் சிறப்பாக திருமணம் நடந்து முடிந்தது. வீராயி தன் கணவனுடன் சென்று வாழ்க்கை நடத்த தொடங்கினாள். குப்புசாமி தன் மனைவியை பார்த்து, வீராயி, நம் ஆடுகளை இருவரும் தனித்தனியாக சென்று மேய்க்க வேண்டியதில்லை. ஆகையால் நீயே என் ஆடுகளையும் ஓட்டிக்கொண்டு சென்று மேய்த்து வா என்று கூறினான். வீராயி அதை கேட்டதும் அதிர்ச்சி அடைந்தாள். நாம் நினைத்ததற்கு மாறாக நடக்கின்றதே, இங்கும் நமக்கு அதே நிலைமைதானா என்று எண்ணி வருந்தினாள். தன் கணவனை நோக்கி, நீங்கள் சொல்வது நல்ல யோசனை. என் ஆடுகளையும் உங்கள் ஆடுகளையும் தனித்தனியாக மேய்க்க வேண்டியதில்லை.
இருவர் ஆடுகளையும் ஒருவரே மேய்த்து கொண்டு வரலாம். நீங்கள் ஆடுகளை மேய்த்து கொண்டு வாருங்கள். நான் வீட்டு வேலைகளை செய்து கொண்டிருக்கிறேன் என்று தன் நோக்கத்தை வெளிப்படுத்தி கூறினாள். இதை கேட்ட குப்புசாமி, வீராயி, நீ ஆடுகளை மேய்த்து கொண்டு வருவதில் வல்லவள் என்று உன் பெற்றோர் கூறினார்கள். எனக்கு ஆடுகளை மேய்ப்பதில் அவ்வளவாக பழக்கமில்லை. ஆகையால் நீ மறுக்காமல் ஆடுகளை மேய்த்து கொண்டு வர ஒப்புக்கொள். வீட்டு வேலைகளை சிறிது நேரத்தில் முடித்துவிடலாம். வீட்டு வேலைகளை செய்துவிட்டு அதன் பிறகு ஆடுகளை ஓட்டிக்கொண்டு செல். மறுக்க வேண்டாம் என்று கட்டளையிடும் முறையில் கூறினான். வீராயி கணவன் சொல்லுக்கு கட்டுப்பட்டு மறுத்து பேசவில்லை. அவ்வாறே ஆடுகளை மேய்த்து கொண்டு வர ஒப்புக்கொண்டாள். தன் ஆடுகளுடன் கணவனின் ஆடுகளையும் ஓட்டிக்கொண்டு மேய்க்கச் சென்றாள். ஆடு மேய்க்கும் தொல்லை தன்னை விட்டு நீங்கியது என்று நினைத்து குப்புசாமி நாள் முழுவதும் எந்த வேலையும் செய்யாமல் நிம்மதியாக தன் குடிசையில் படுத்து உறங்கினான். மாலையில் வீராயி ஆடுகளை ஓட்டிக்கொண்டு வந்ததும் அவளை நோக்கி, என் ஆடுகளை நன்றாக மேய்த்தாயா? எங்கெங்கு கொண்டு சென்று மேய்த்தாய் என்று கேட்டு வந்தான். வீராயியும் அவன் கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் முகம் கோணாமல் ஒவ்வொரு நாளும் பதில் சொல்லி வந்தாள். அவளுடைய உள்ளத்தில் மட்டும் கொதிப்பும் வருத்தமும் இருந்து வந்தன. ஆனால் அவள் சிறிதும் வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. அந்நிலையில் ஒரு நாள் மாலையில் வீராயி ஆடுகளுடன் வந்து சேர்ந்தாள். குப்புசாமி வழக்கம் போல், என் ஆடுகள் நன்றாக மேய்ந்தனவா என்று கேட்டான். வீராயி அதை கேட்டதும் கடும் கோபத்துடன், நன்றாக மேய்ந்தன. நாளை முதல் நான் ஆடுகளை மேய்க்கப் போக முடியாது என்று கண்டிப்பாக சொல்லிவிட்டாள். அதனால் இருவருக்கும் வாக்குவாதம் உண்டாகி வாய் சண்டை நடந்தது. அந்த வாய்ச்சண்டையின் முடிவில் அவரவர் ஆடுகளை அவரவரே மேய்த்து வருவது என்று முடிவு செய்தனர். மறுநாளிலிருந்து முன்போலவே குப்புசாமி தன் ஆடுகளை தானே மேய்க்க நேர்ந்தது. அவன் மனைவி தன் ஆடுகளை மட்டும் மேய்த்து கொண்டு வந்தாள். அதன் பின்னர் சில நாட்களில் இருவருக்கும் கோபம் தணிந்தது. ஆடுகள் மேய்ந்து கொண்டிருக்கும் பொழுது இருவரும் ஒரு இடத்தில் நிழலுக்காக ஒதுங்கியிருந்தார்கள். அப்பொழுது இருவரும் ஆடுகளை விற்றுவிட்டு தேனீக்களை வளர்த்தால் ஊதியமும் அதிகமாக கிடைக்கும், இந்த தொல்லையும் நீங்கும் என்று பேசிக் கொண்டனர். பின்னர் அதுவே நல்ல வழி. தேனீக்களை வீட்டிலேயே வைத்து வளர்க்கலாம். காடுகளிலும் மலைகளிலும் அலைந்து திரிய வேண்டிய அவசியமில்லை. நாம் நிம்மதியாக வீட்டில் இருந்தால் தேனீக்கள் சென்று தேன் சேகரித்து கொடுக்கும். அதை விற்று பணம் சேர்க்கலாம் என்று முடிவு செய்தனர். இருவரும் முடிவு செய்தபடியே தங்களிடமிருந்த ஆடுகளை எல்லாம் விற்றுவிட்டு தேனீ கூடுகளை வாங்கி வந்து வீட்டில் வைத்து தேனீ குடும்பங்களை வளர்க்கத் தொடங்கினார்கள். இளவேநீர் காலம் வந்தது. தேனீக்கள் பல இடங்களுக்கு சென்று தேன் கொண்டு வந்து சேர்த்தன. குப்புசாமியும் வீராயியும் தேனை எடுத்து ஒரு பெரிய ஜாடியில் சேகரித்து வந்தனர். நாளுக்கு நாள் அந்த ஜாடியில் தேன் மிகுதியாகி நிரம்பிக் கொண்டே வந்தது. கணவன் மனைவி இருவருள் யாரோ தேனை குடித்து விடுவதாக ஒருவர் மேல் ஒருவர் ஐயம் கொண்டனர். கணவன் தேன் ஜாடியின் அருகில் செல்லும் போது மனைவி அவனையே உற்று நோக்கி வந்தாள். மனைவி தேன் ஜாடி வைத்திருக்கும் இடத்திற்கு வேறு வேலையாக சென்றாலும் கணவன் அவளை பின்தொடர்ந்து கவனித்து வந்தான். அந்நிலையில் ஒரு நாள் குப்புசாமி தன் மனைவியை பார்த்து, நீ தேனை குடிக்கிறாயா என்ன?
தேன் நாம் சேர்த்து வைத்தபடி இல்லாமல் நாளுக்கு நாள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டு வருகிறதே என்று கேட்டான். அதை கேட்டதும் வீராயி ஆவேசத்துடன், யாரை கேட்கிறீர்கள்? தேனை குடித்த நாயை போய் கேளுங்கள் என்று கூறினாள். குப்புசாமியும் சினம் கொண்டான். யாரை நாய் என்கிறாய்? நீதான் நாய், நீதான் நாய் என்று கத்தினான். வீராயும் கடும் சீற்றம் கொண்டவளாகி, யாரை நாய் பேய் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறீர் என்று கத்திக்கொண்டே தேஞ்சாடியை நோக்கிச் சென்றாள். அது வீட்டில் இருப்பதனால் தானே இந்த வம்பெல்லாம் உண்டாகிறது என்று கூறியபடியே தேஞ்சாடியை தூக்கி கீழே போட்டு உடைத்தாள். தேஞ்சாடி உடைந்து சிதறியது. தேன் எங்கும் வழிந்தோடி பரவியது. தேஞ்சாடியை தூக்கி போட்டு உடைத்த வீராயி தன் கணவனை நோக்கி, இந்த நிமிடமே இத்தேனீக்களை விற்றுவிட்டு மீண்டும் ஆடுகளை வாங்கி வர வேண்டும். ஆடுகளுடன் அலைந்து திரிந்தாலும் அதனால் திருட்டுப்பட்டம் கிடையாது. உடனே ஏற்பாடு செய்யுங்கள் என்று உரத்த குரலில் கூறினாள். குப்புசாமியும் அவ்வாறே செய்தான். தேனீக்கள் விற்பனையாகி முன்போல் ஆடுகள் வந்து சேர்ந்தன. ஆடுகள் வந்த பின்னர் ஆடுகளை மேய்ப்பது யார் என்னும் பிரச்சனை மீண்டும் உண்டாயிற்று. இருவரும் நெடுநேரம் வாதம் புரிந்து கடைசியில் ஒரு நல்ல முடிவுக்கு வந்தனர். கணவன் ஒரு நாளும் மனைவி மறுநாளுமாக மாறி மாறி இருவரும் ஆடுகளை மேய்ப்பது என்னும் முடிவுக்கு வந்தனர். அம்முடிவின்படியே இருவரும் மாறி மாறி ஒவ்வொரு நாளும் ஆடுகளை மேய்த்து வந்தனர். அவ்வாறு மேய்த்து வந்ததால் அவர்கள் வீட்டில் சண்டையே உண்டாகவில்லை. இருவரும் இணைந்து அன்புடன் இன்புற்று வாழ்ந்தனர்.